கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே நாம் மல்கியா என்ற புத்தகத்தை, தீர்க்க தரிசன புத்தகத்தை குறித்து பார்க்க போகிறோம். இந்த ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த மல்கியா புத்தகத்திலே சுமார் நான்கு அதிகாரங்கள் ஐம்பத்தைந்து வசனங்கள் அங்கே இருக்கிறது. இங்கு மல்கியா என்பதற்கு என்ன பொருள் என்றால், என் தூதன் அல்லது தேவ தூதன் என்று பொருள்படுகிறது. இந்த எஸ்ரா நெகேமியாவுக்கு உதவியாக இருந்தவர் இந்த மல்கியா என்ற தீர்க்கதரிசி என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையானது இந்த மல்கியாவுக்கு பாரமாக சொல்லப்பட்ட வார்த்தையாக அங்கே பார்க்கிறோம். ஒரு பாரமாக, கர்த்தருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு பாரம், அந்த காலத்திற்குரிய பாரம் அங்கே வார்த்தையாக இங்கே மல்கியாவுக்கு வெளிப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். இவர்கள் சிறையிருப்புக்கு பின்பாக வந்த ஒரு தீர்க்கதரிசிகளாக அங்கே காணப்படுகிறார். இங்கே நெகேமியா புத்தகத்திலே நாம் பார்க்கும்போது பதிமூணாம் அதிகாரத்திலே அங்கே சிறையிருப்புக்கு பின்பாக வந்த இந்த தீர்க்கதரிசிகள். வடராஜ்யத்தில் பார்க்கும்போது ஓசியா, ஆமோஸ், யோனா, நாகும் இவர்கள் அங்கே ராஜாக்களாக இருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகளாக இருக்கிறார்கள். தென் ராஜ்யத்தை பார்க்கும்போது யோவேல், ஒபேதியா, மீகா, ஆபகுக், செப்பனியா இவர்கள் அங்கே தீர்க்கதரிசியாக இருக்கிறார்கள். சிறை இருப்புக்கு பின்னாக நாம் பார்க்கும்போது அங்கே ஆகாய், சகேரியா, மல்கியா இந்த மூன்று தீர்க்கதரிசிகள் இங்கே தீர்க்கதரிசிகளாக இருக்கிறார்கள். இங்கே கேள்விகள், பல மக்களின் கேள்விகள் அங்கே ஏழு கேள்விகளாக அங்கே மல்கியா புத்தகத்திலே காணப்படுகிறது. அந்த கேள்விகள் கடவுளை நோக்கி இங்கே ஒன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், ஆறாவது வசனம் எல்லாம் பார்க்கும்போது அங்கே கேள்விகள் பார்க்கும்போது ஒரு வசனங்களும் அங்கே முக்கியமான வசனங்களும் அங்கே சொல்லப்படுகிறது. அந்த மூன்றாவது அதிகாரம் ஏழாம் அதிகாரம் எல்லாம் பார்க்கும்போது, மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் என்று பார்க்கும்போது என்ன சொல்கிறது என்றால், மூன்று ஏழு, நீங்கள் உங்கள் பிதாக்களின் நாட்கள் தொடங்கி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள். என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு திருப்புவேன் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். நாங்கள் எந்த விஷயத்தில் திரும்ப வேண்டும் என்கிறீர்கள் என்று ஆண்டவர் அங்கே கேள்வி கேட்பவராக, அவர்களுடைய கேள்விக்கு அங்கே பதில் சொல்பவராக அங்கே காணப்படுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இது ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் பார்க்கும்போது அங்கே கடவுளுடைய வார்த்தை அங்கே பாரமாக மல்கியாவுக்கு இறங்கும் போது அங்கே கடவுளுடைய அன்பு அங்கே வெளிப்படுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே ஆசாரியர்களை அவர்களை அங்கே கடிந்து கொள்ளப்படுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆசாரியர்கள் தங்களுடைய லேவி கோத்திர வழிகளை விட்டுவிட்டு அவர்கள் ஆசாரிய முறைமைகளை சரியாக கை கொள்ளாமல் இருக்கும்போது ஆசாரியர்களை அவர்கள் தேவன் அங்கே கடிந்து கொள்பவராக அங்கே பார்க்கிறோம்.
அதே போல இங்கே இரண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது மக்களுடைய பாவங்களை அங்கே தேவன் கடிந்து கொள்கிறார். மூன்றாம் அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்கும்போது அங்கே தேவன் இரண்டு தூதர்களை அங்கே சொல்லுகிறார். முதலாவதாக அங்கே மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே என்ன சொல்கிறார்? இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின்படி ஒரு தூதனை குறித்து சொல்லப்படுகிற தூதன் யார் என்றால் அங்கே யோவான் ஸ்நானகனை குறித்து அங்கே தேவன் அங்கே சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தின்படி தேவனானவர் அங்கே ஆலயத்திற்கு தீவிரமாய் அங்கே வந்து அவர் யோர்தான் நதியிலே அந்த உடன்படிக்கையின் தூதன் மூலமாய் அங்கே ஞானஸ்நானத்தை பெற்று தன்னுடைய ஊழியத்தை அங்கே செய்தார் என்று இந்த மல்கியா ஆனவன் இங்கே வாக்குத்தத்தத்திலே இங்கே இந்த வசனத்திலே தீர்க்க தரிசனமாக அங்கே சொல்லுகிறான். இந்த மூன்றாம் அதிகாரத்தில் முன்னுரைத்த தூதன் யார் என்றால் யோவான் ஸ்நானகன். அதே போல இங்கே மல்கியா நாலாம் அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்கும்போது ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனத்திலே அங்கே பார்க்கும்போது அங்கே ஒரு காரியம் அங்கே சொல்லப்படுகிறது. இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுள்ள நாள் வருகிறதுக்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தையும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான் என்று அங்கே பார்க்கிறோம். இந்த இரண்டு வசனங்களுக்கும் இடைப்பட்ட காலங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகள். இங்கே மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது இயேசு கிறிஸ்துவானவர் முதலாவது வருகையாக மாம்சத்தில் அங்கே வெளிப்படுகிறார். இங்கே மல்கியா நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது கர்த்தருடைய நாள் பெரிதும் நீதியை சரிக்கட்டும் நாள் வருகிறது, அந்த நாளில் என் தூதனை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவதாக அங்கே தேவன் இங்கே மல்கியாவிலே வாக்குரைக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது இந்த எலியாவின் ஊழியமானது இந்த வேதத்திலே ஐந்து முறை ஊழியத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு முதலாவது ஊழியமானது அங்கே ராஜாக்கள் ஒன்று ராஜாக்கள் புத்தகத்திலே இங்கே எலியாவின் மூலமாக நடந்தது. இரண்டாவது ஊழியம் எலிசாவின் மூலமாய் நடந்தது. மூன்றாவதாக இங்கே மல்கியா மூன்றாவது அதிகாரத்திலே நடக்கிறது. நான்காவதாக இங்கே மல்கியா நான்காவது அதிகா நான்காவது அதிகாரத்திலே இப்பொழுது ஐந்து ஆறிலே நடக்கிறது. ஐந்தாவது ஊழியம் அங்கே வெளிப்படுத்துதல் பதினொன்றாம் அதிகாரத்திலே மீதமுள்ள யூதர்களுக்காக அங்கே நடைபெறப் போகிறது. இப்பொழுது நான்கு விதமான ஊழியங்கள் எலியாவுடைய ஊழியங்கள் இங்கே பூமியிலே நிறைவேறிற்று. தேவன் இங்கே பூமியிலே வருவதற்கு முன்பாக எலியா வந்தாயிற்று என்று அங்கு சதுசேயர்கள் பரிசேயர்கள் அங்கே அறிந்திருந்தார்கள். அவர்கள் தேவனை கேள்வி கேட்டார்கள்.
ஆனால் இங்கு சொல்லப்பட்டது நாள் என்றால் கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வரும் என்றால் அனுக்கிரகத்தின் நாள் அல்ல, நீதியை சரிக்கட்டும் நாள். துன்மார்க்கர்கள் சாம்பலை போல நம்முடைய காலடியிலே கிடப்பார்கள், நீதிமான்கள் காலடியிலே கிடப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த நாள் வரும்போது எலியாவினுடைய ஊழியம் என்னவாய் இருக்கும்? அவன் அப்போஸ்தல உபதேசத்திற்கு பிள்ளைகளை அங்கே திருப்புகிறவனாக பாடப்பெறும். அவன் மூல உபதேசத்திற்கு அங்கே மூல வித்துக்கு தனது ஊழியத்தை அங்கே திருப்புகிறவனாக நாம் அங்கே பார்க்கிறோம். வார்த்தையானது இன்று தாறுமாறாக்கப்பட்டிருக்கிறது. வார்த்தையானது இன்று பாரம்பரியத்தை கை கொண்டிருக்கிறது. அந்த உபதேசத்தை அவன் முறியடித்து மூல உபதேசத்திற்கு, அப்போஸ்தலர் உபதேசத்திற்கு அங்கே திருப்புவான் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த எலியாவின் ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு மனுஷகுமாரனுடைய ஊழியத்தின் மூலமாக தேவன் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த மல்கியா புத்தகத்திலே அங்கே வைக்கிறார். நாம் சரியாக தெரிந்து கொள்வது என்னவென்றால் மூன்றாம் அதிகாரத்திற்கும் நான்காம் அதிகாரத்துக்கும் இடைப்பட்டது இரண்டாயிரம் ஆண்டுகள். அங்கே ஒரு எலியா தீர்க்கதரிசி வர வேண்டும், யோவான் ஸ்நானகர். இங்கே ஒரு எலியா தீர்க்கதரிசி வர வேண்டும். இந்த வேதத்தை நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது இந்த மல்கியாவானது மிகப்பெரிய ஒரு வியாக்கியனத்தை கொடுக்கிறது. அந்த வியாக்கியனத்தை தேவன் நமக்கு வியாக்கியனம் செய்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்து கொடுக்கும் போது நாம் இந்த வேதத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். இங்கே மல்கியாவிலே இவ்வளவு காரியங்கள் அங்கு சொல்லப்படுகிறது. சீர்திருத்தங்கள், ஆசாரியர்களை கடிந்து கொண்டு அவர்களை சீர்படுத்துகிறார். மக்களின் பாவங்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டு அவர்களை சீர்திருத்தப்படுத்துகிறது. தூது இரண்டு தூதர்களை குறித்து அங்கு சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு தூதர்கள் எந்த காரியங்களுக்காக வரப்போகிறார்கள் என்பதை குறித்து சொல்லப்படுகிறது. மக்களின் பாவங்களை அங்கு கடிந்துரைக்கிறார். கர்த்தருடைய நாள் நீதியின் சூரியனாக அங்கு வெளிப்பட போகிறது என்பதை குறித்து இதெல்லாம் இந்த மல்கியா புத்தகத்திலே நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த மல்கியா புத்தகம் இந்த தீர்க்கதரிசியானவன் சிறைக்கு பின்பாக வெளியே வந்து இந்த புத்தகத்தை எழுதியவன். இது கர்த்தருடைய பாரமாக இந்த வார்த்தை மல்கியாவுக்கு வெளிப்பட்டது. எஸ்ரா நெகேமியாவுக்கு உதவியாக இருந்த ஒரு தீர்க்கதரிசி இந்த மல்கியா என்பவரை குறித்து நாம் இந்த நாட்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.